அன்னபூரணி யோஜனா திட்டம் பெண் சமையல் கலைஞர்கள் அவர்களின் துறையில் தங்களுடைய நினைத்த இடத்தை அடைவதற்கும் தங்களுக்கென ஒரு உணவகம் அல்லது கிளவுட் கிச்சன் அமைப்பில் தங்களின் தொழிலை முன்னெடுத்து செல்ல அரசு சார்பில் வழங்கப்படும் ஒரு நிதி உதவிதான் இந்த அன்னபூரணா யோஜனா திட்டம். சமையல் கலையில் ஆர்வம் உள்ளவர்கள் எனில் இந்த திட்டம் உங்களுக்கு தாங்க. பெண்களான பொருளாதார மேம்பாட்டிற்கும் அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மேலும் அவர்களின் பெரிய பெரிய கனவுகளை கூட சின்ன சின்ன வழியில் நிறைவேற்ற அரசு சார்பில் உதவியாக சில திட்டங்களின் பெயரில் வங்கியின் கடன் வழங்கப்படுகிறது. எந்த துறையாக இருந்தாலும் இல்லத்தரசிகளாகட்டும் அல்லது பெரிய நிறுவனங்களில் ஏற்கனவே தொழில் முனைவோராக இருப்பவர்களாகட்டும் அவர்களுக்கென பல திட்டங்கள் அவர்களின் விருப்பம் மற்றும் தொழிலிற்கேற்ப நிதி வழங்கி வருகிறது. இதில் குறிப்பிட்ட இரண்டு திட்டங்களை பற்றி இதன் மூலம் பயன்பெறும் வாடிக்கையாளர்கள், துறைகள் மற்றும் அதற்கான கடன் தொகை பற்றியும் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அவற்றில் ஒன்றுதான் இந்த அன்னபூரணி யோஜனா திட்டம். இந்த அன்னபூரணி யோஜனா திட்டத்தை பொறுத்தவரைக்கும் பெண் சமையல் கலைஞர்கள் அவர்களின் துறையில் தாங்கள் நினைத்த இடத்தை அடைவதற்கும் தங்களுக்கென ஒரு உணவகம் அல்லது கிளவுட் கிச்சன் அமைப்பில் தங்களுடைய தொழிலை முன்னெடுத்து செல்ல அரசு சார்பில் வழங்கப்படும் ஒரு வகை நிதி உதவிங்க. இந்த கடன் தொகையை பொறுத்தவரைக்கும் இந்த கடன் தொகை 50,000 வரை அவர்களின் தேவைக்கேற்ப வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் சமையல் துறைக்கு தேவையான பாத்திரங்கள், தண்ணீர் சுத்திகரிப்பான்கள், உணவகத்திற்கு தேவையான அடுப்புகள், உணவு மேசைகள், எரிபொருள் இணைப்பு மற்றும் குளிர்சாதன பெட்டி என அனைத்தையும் வாங்க இயலும். கடனை திரும்ப செலுத்தும் கால நேரம், அதன் வட்டி விகிதத்தை பொறுத்தவரை SBI வங்கியில் வழங்கப்படும் இந்த கடன் தொகையினை 3 ஆண்டுகால அவகாசத்தில், அதாவது 36 மாதங்களில் திரும்பி செலுத்தும் விதமாகவும் அதில் முதல் மாத தவணை செலுத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது எனவும் சொல்லலாம். மேலும் இதற்கான வட்டி விகிதம் அப்போதைய சந்தை நிலவரத்தினை பொறுத்து மாறும் எனவும் கூறப்படுது. அன்னபூரணா திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த அன்னபூரணா யோஜனா திட்டத்திற்கு தேவையான ஆவணங்களை பற்றியும் இந்த திட்டத்தை பற்றியும் மேலும் தெரிந்து கொள்ள பெண்கள் அருகில் உள்ள SBI வங்கியினை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இதன் மூலம் தங்களுக்கென சொந்தமான கேட்டரிங் தொழிலை உருவாக்கவும் ஏற்கனவே உள்ள கடையினை விரிவுபடுத்தவும் துவங்கலாம்.